மாணிகுழி என்று இத்தலம் வழங்கப்படுகின்றது. இத்தலம் கடலூரிலிருந்து மேற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் கெடில ஆற்றின் தென்கரையில் அமைந்திருக்கிறது. திருப்பாதிரிப்புலியூரிலிருந்து திருவகீந்திரபுரத்தை அடைந்து அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவாக இந்த தலத்தை அடையலாம். வரகால்பட்டு ரயிலடியிலிருந்தும் இத்தலத்தை அடைய வழி இருக்கிறது. இது தட்சிண கங்கை என்று சொல்லப்படுகின்ற கெடில நதியின் தென்கரையில் அமைந்துள்ள திருத்தலம். வாமனபுரி என்று இதற்கு வடமொழி பெயர் அமைந்துள்ளது. ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்டு விளங்குகின்றது இத்திருக்கோயில். மூலவர் சுயம்புமூர்த்தியாக வாமனபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருட்காட்சி வழங்குகின்றார். பெருமானுடைய சன்னதி எப்பொழுதும் திரையிடப்பட்டிருக்கிறது. இந்த திரையில் ஏகாதச ருத்ரர்களுடைய திருவுருவம் வரையப்பெற்றிருக்கிறது. அதிலும் பீமருத்ரருடைய திருவுருவத்திற்கு முதலில் அர்ச்சனை, தீபாராதனை முதலில் செய்கிறார்கள். அதற்கு பிறகு திரையை விலக்கிய பிறகு மூலவரை நாம் தரிசிக்கின்றோம். இந்த பெருமானை திருமாலானவர் வாமனாவதாரத்தின் பொழுது வழிபட்டு பேறு பெற்றதை திருஞானசம்பந்தர் இத்தலத்திற்கு வந்து பதிகம் பாடிய பாடிய போது குறிப்பிடுகின்றார். நித்த நியமத் தொழிலனாகி நெடுமால் குறளன்னாகி மிகவும் சித்தமது ஒருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோகன் இடமாம் கொத்தலர் மலர்பொழிலின் நீடு குலமங்கை நடம் ஆடலது கண்டு ஒத்த வரிவண்டு உகழ் உலாவி இசைபாடு உதவி மாணி கொழியே அன.
அம்பிகை அம்புஜாட்சி என்ற பெயருடன் தனி சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றாள். தீர்த்தமாக கெடில நதி கருதப்படுகின்றது. ஸ்தலவிருட்சமாக கொன்றை மரம் அமைந்துள்ளது. உள்பிரகாரத்தில் செல்வ விநாயகரையும் உதவி விநாயகரையும் ஆறுமுகப் பெருமானையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சப்தமாதர்களையும் பஞ்சமூர்த்திகளையும் யுகலிங்கங்களையும் விஷ்ணுலிங்கம், நால்வர், கஜலட்சுமி, நவக்கிரகம், பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோருடைய சன்னதிகளையும் நாம் தரிசிக்கின்றோம். வாமன அவதாரம் எடுத்த பொழுது மாவலி மன்னன்பால் மூன்றடி மண் கேட்டு பின் அவனை அழித்த ஒரு பழியை போக்கு போக்கிக் கொள்வதற்காக திருமாலானவர் இங்கு வந்து வழிபட்டார். அவ்வாறு வழிபட்டதால் இத்தலம் மாணிகுழி ஆயிற்று. இந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடலால் பாடியுள்ளார். இங்குள்ள கல்வெட்டுக்களில் இறைவன் திருமாணிகுழி மகாதேவர் என்றும் உதவி திருமாணிகுழி ஆளுடையார் என்றும் இந்த தலம் ராஜராஜ வளநாட்டு மேற்காநாட்டு உதவி திருமாணிக்குழி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கும் காணாத ஒரு அற்புத காட்சியாக இங்கு பெருமானுக்கு முன்பு ருத்ரமூர்த்தியினுடைய திருவுருவத்தை திரையில் வரைந்து அதற்கே முதலாக வழிபாடுகள் செய்து பின்னர் நமக்கு திரையை விலக்கி மூலவரை தரிசிக்கிறார், தரிசனம் காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த தலம் பண்டு வாமனனால் செங்கண்ணவன் மண் வாமனனாக அவதரித்த செங்கண்ணவன் வழிபட்டது என்ற ஒரு பெருமையை உடையது. இதனை தடுத்தாட்கொண்ட புராணத்தில் சேக்கிழார் பெருமானும் குறிப்பிடுகின்றார். இந்த தலத்தின் மீது அமைந்துள்ள ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதிகம் சந்தத்தால் அழகு வாய்ந்தது.
இந்த பதிகத்தினுடைய சிறப்பு அந்த பண்ணுக்கு ஒத்ததாக தமிழும் சேர்ந்து அதனை அழகு செய்விக்கிறது. பெருமானுடைய துதியை பாடுகின்றது. உதவி மாணிகுழியே என்று பாடல்தோறும் குறிப்பிடுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். பெருமானுக்கு சிவலோகன் என்ற ஒரு பெயரையும் இந்த பதிகத்தில் உரைக்க காணலாம். பெருமான் உத்தமன் என்றும் குறிப்பிடப்படுகின்றார். அம்பிகை அம்பு அணைய கண் உமை என்று ஞானசம்பந்தரால் அழைக்கப்படுகின்றார். இவ்வாறு பல சிறப்புகளை உடைய இந்த பதிகத்தின் பாடலை பெருமானுடைய சன்னதியின் முன்பு நின்று அந்த திரையிட்ட சன்னதியை நாம் வணங்கி போற்றி பின்னர் மூலவராகிய சிவலோகநாதனை மாணிக்க வரதனாய் வரதனை நாம் தரிசிக்கின்றோம். மாணிக்கவல்லி உடனுறை மாணிக்கவரதன் இந்த பெருமான். பொன்னியல் பொறுப்பற என் மங்கை ஒரு பங்கர் புனல் தங்கு சடைமேல் வன்னியோடு மத்த மலர் வைத்த விரல் வித்தகர் மகிழ்ந்துறைவிடம் கன்னி இளவாளை குதி கொள்ள இளவள்ளை படரள்ளல் வயல் வாய் மன்னி மன்னி இள மேதிகள் படிந்து மணி சேருதவி மாணி குழியே. ஆன உந்திவரு தண்கெடிலமுடு புனல் சூழுதவி மாணி குழிமேல் அந்திமதி சூடிய எம் மானையடி சேருமணி காழி நகரான் சந்தம் நிறை தன் தமிழ் தெரிந்துணரு ஞான சம்பந்தனது சொல் முந்தி இசை செய்து மொழிவார்கள் உடையார்கள் நடுவான நிலனே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.